Hello everyone, welcome level two clever. நான் உங்கள் பிரகாஷ். இன்றைக்கி நம்ம சேனலில் ஒரு முக்கியமான அப்டேட் தான் பார்க்க போகிறோம். தமிழகத்தில் பார்த்தீங்க அப்படின்னா ஒரு புதிய திட்டத்தை வந்து செயல்படுத்த போகிறாங்க. இதுவும் பார்த்தீங்கன்னா ஒரு வங்கியில் செயல்படுத்த போகிறாங்க. ஸோ மாதம் நீங்கள் வெறும் நூறுரூபா செலுத்துனீங்க அப்படிங்கிற பட்சத்தில் உங்களுக்கு ஒரு லட்ச ரூபா வரைக்கும் கிடைக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. அது போக திருமண உதவித்தொகையாக இருந்தால் ஒரு பத்தாயிரம் ரூபா வந்து கொடுக்குறாங்க. கல்வி உதவித்தொகைக்கும் கொடுக்குறாங்க. அது போக மருத்துவ உதவித்தொகையும் கொடுக்குறாங்க. இப்படியான பல்வேறு விதமான ஒரு நலத்திட்ட உதவிகள் கொடுக்கக்கூடிய ஒரு ஸ்கீம் பற்றி தான் இந்த வீடியோவில் நம்ம தெரிஞ்சுக்க போகிறோம். அது தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி இது வரைக்கும் நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. சப்ஸ்கிரைப் பண்ணால் மட்டும்தான் நான் போடுற ஒவ்வொரு பயனுள்ள வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். ஸோ வாங்க இன்றைக்கி வீடியோக்குள்ளே போகலாம். ஃப்ரெண்ட்ஸ், தமிழகத்தில் பார்த்தீங்க அப்படின்னா கூட்டுறவுத்துறையின் மூலம் ஒரு முக்கியமான அப்டேட் ஒன்று வெளியிட்டிருக்காங்க. அதாவது கூட்டுறவு சங்கங்களின் உறுப்பினர் நலநிதிக்காக பார்த்தீங்க அப்படின்னா வேர்கள் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு புதிய திட்டத்தை வந்து செயல்படுத்துகிறாங்க. ஸோ கூட்டுறவு இயக்கத்திற்கு வேர்கள் போன்று ஆதாரமாக இருக்கும் அனைத்து கூட்டுறவு சங்க உறுப்பினர்களுக்கும் பார்த்தீங்க அப்படின்னா உறுப்பினர் மட்டுமல்லாமல் அவர்களோட குடும்பத்தின் நலன் பேணும் வகையில் இந்த திட்டம் வந்து உருவாக்கப்பட்டிருக்கு அப்படின்னு சொல்கிறாங்க. வேர்கள் அப்படின்னு சொல்லி இந்த திட்டம். ஃப்ரெண்ட்ஸ், இந்த திட்டத்தோட முக்கிய நோக்கம் என்ன அப்படின்னா அந்த கூட்டுறவில் இருக்கக்கூடிய சங்க உறுப்பினர்கள் மற்றும் அவர்களுடைய குடும்ப உறுப்பினர்களுக்கு பார்த்தீங்க அப்படின்னா இந்த திட்டம் வந்து செயல்படுத்துகிறாங்க. ஸோ அதில் மருத்துவம், கல்வி, திருமண உதவித்தொகை, ஸோ அது போக பார்த்தீங்க அப்படின்னா பல்வேறு விதமான உதவித்தொகையெல்லாம் இதில் கொடுக்க போகிறாங்க. இந்த திட்டத்தில் சேர்றதுக்கு என்ன தகுதி அப்படின்னு பார்த்தீங்கன்னா அனைத்து சங்கங்களின், அதாவது கூட்டுறவு சங்கங்களின் தனிநபர் உறுப்பினர் ரூபாய் நூறு மாத சந்தா செலுத்தி சேரலாம் அப்படின்னு சொல்கிறாங்க. இது வந்து பதிவாளர் அலுவலக வலைத்தளம் பக்கத்தில் கைபேசி எண் பதிந்து, அதாவது ஓடிபி வாயிலாக உள்நுழைவு செய்து உறுப்பினர் விவரங்களை பதிவு செய்யும் வசதி அறிமுகப்படுத்தப்பட்டுள்ளது அப்படின்னு சொல்கிறாங்க. கூட்டுறவு சங்கங்களில் தனிநபர் உறுப்பினராக இருந்தீங்க அப்படிங்கிற பட்சத்தில் ஒரு நூறுரூவா நீங்கள் சந்தா செலுத்தினீங்க அப்படிங்கிற பட்சத்தில், ஸோ மாத சந்தா பார்த்தீங்கன்னா நூறுரூபா செலுத்தணும். அந்த சந்தா செலுத்தி நீங்கள் வந்து உறுப்பினர் ஆயிட்டீங்க அப்படிங்கிற பட்சத்தில் கண்டிப்பாக வந்து இந்த வேர்கள் ஸ்கீம் வந்து நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம் அப்படிங்கிறாங்க. இந்த திட்டத்தோட பயன்கள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா உறுப்பினர் இயற்கை மரணம் எய்தினாங்க அப்படின்னா ஐம்பதாயிரம் ரூபா வந்து கிடைக்குது. ஸோ விபத்து மரணம் அடைந்தால் ஒரு லட்ச ரூபா வந்து கொடுக்குறாங்க. முழு உடல் ஊனம் அடைந்தால் ஐம்பதாயிரம் கொடுக்குறாங்க. இரு குழந்தைகள், அதாவது அந்த ஃபேமிலியில் இருக்கக்கூடிய இரு குழந்தைகளோட கல்வி செலவுக்கும் பார்த்தீங்கன்னா பத்தாயிரம் ரூபா வந்து கொடுக்குறாங்க. பகுதி உடல் ஊனம் அடைந்தாங்க அப்படின்னா இருபத்தி ஐயாயிரம் வரைக்கும் கொடுக்குறாங்க. ஸோ பெண் குழந்தை திருமண செலவுக்கு பார்த்தீங்கன்னா, அதாவது ரெண்டு பெண் குழந்தைகளுக்கும் தலா பத்தாயிரம் வீதம் கொடுக்குறாங்க. ஓகேங்களா, ஒவ்வொரு குழந்தைக்கும் பத்தாயிரம் பத்தாயிரம் கொடுக்குறாங்க. ஸோ இந்த பெனிஃபிட்டில் நீங்கள் ஏதாவது பயன் பெறலை அப்படிங்கிற பட்சத்தில் கண்டிப்பாக நீங்கள் செலுத்திய சந்தா தொகைக்கு ஏற்ப ஏழாயிரத்தி ஐநூறுலேருந்து ஒரு லட்ச ரூபா வரைக்கும் உங்களுக்கு நிதி கிடைக்கும் அப்படிங்கிறாங்க. ஏன்னா நீங்கள் மாத சந்தா நூறு நூறுரூபா செலுத்துறீங்களா, அந்த சந்தாவில் மேற்கண்ட பயன்கள் நீங்கள் அடையலை அப்படிங்கிற பட்சத்தில் எந்த பயனும் நீங்கள் பெறலை அப்படின்னா கண்டிப்பாக உங்களுக்கு ஏழாயிரத்தி ஐநூறுலேருந்து ஒரு லட்ச ரூபாய் வரைக்கும் நிதி உதவி கிடைக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ இந்த நிதி உதவியை பெறுவது எப்படி அப்படின்னு சொல்லியிருக்காங்க. உறுப்பினரோ உறுப்பினரின் நியமனதாரரோ அல்லது மரணம், விபத்து தொடர்பான அனைத்து ஆவணங்களையும் பார்த்தீங்கன்னா ஆர்சிஎஸ் போர்ட்டல் வழியாக கைபேசி, அதாவது ஓடிபி வாயிலாக பதிவு செய்தால் மட்டும் போதும் அப்படின்னு சொல்கிறாங்க. ஆர்சிஎஸ் போர்ட்டல் வாயிலாக சங்க நிர்வாகத்தால் விவரங்கள் சரிபார்க்கப்பட்டு சரக துணைப்பதிவாளர் மற்றும் மண்டல இணைப்பதிவாளருக்கு மேலனுப்பி பதிவாளர் தலைமையிலான மாநில குழுவால் நிதி உதவி வழங்கப்படும் அப்படின்னு சொல்கிறாங்க. அதாவது மாநில குழுவால் பார்த்தீங்க அப்படின்னா இதெல்லாம் பரிந்துரை செஞ்சதுக்கப்புறம் அவங்க வந்து நிதி உதவியை யார் நாமினியோ அல்லது யார் அந்த மெம்பரோ அவங்களுக்கு பார்த்தீங்க அப்படின்னா அந்த நிதி உதவி கிடைக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. இது முழுக்க முழுக்க பார்த்தீங்க அப்படின்னா கூட்டுறவு சங்கங்களின் உறுப்பினர்கள், கூட்டுறவு சங்கத்தில் நீங்கள் உறுப்பினராக இருக்கீங்க, அதே மாதிரி உங்கள் ஃபேமிலியில் இருக்கிறவங்களுக்கு எல்லாத்துக்குமே இந்த பெனிஃபிட் வந்து கவர் ஆகும் அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ இந்த திட்டம் பார்த்தீங்க அப்படின்னா அனைவருக்கும் ஒரு மகிழ்ச்சிகரமான திட்டம் அப்படின்னே சொல்லலாம். என்ன ரீசன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா கூட்டுறவு இயக்கத்திற்கு வேர்கள் அப்படின்னு சொல்லக்கூடியது பார்த்தீங்கன்னா இந்த கூட்டுறவு சங்க உறுப்பினர்கள் மற்றும் அவங்களோட குடும்பத்தினர், அவங்களோட நலன் கருதி பார்த்தீங்கன்னா இந்த ஸ்கீம் வந்து இப்போ அப்டேட் பண்ணியிருக்காங்க. ஸோ இந்த ஸ்கீம் அனைவருக்கும் ஒரு யூஸ்ஃபுல்லாக இருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். யூஸ்ஃபுல்லாக இருந்தால் மற்றவங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். மற்ற வீடியோவில் சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் பிரகாஷ். Bye, take care.